டாட்ஜ் சேலஞ்சர் ஹெல்கேட் இது ஒரு அமெரிக்கன் மசில் கார். இந்த கார் உருவான கதை என்னன்னா, 1964இல் ஃபோர்டு தன்னோட மஸ்டாங் காரை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அனௌன்ஸ் பண்ண கொஞ்ச நாள்லயே இந்த கார் பயங்கரமாக விற்று போகுது. அது மட்டும் இல்லாமல் மற்ற காரோட மார்க்கெட் வேல்யூவையும் கம்மி பண்ணுது. ஃபோர்டு மஸ்டாங்னால அடி வாங்கின டாட்ஜ் கம்பெனி அவங்க ஒரு மஸ்டாங் காரை டிசைன் பண்ண முடிவெடுக்கிறாங்க. ஒரு வழியாக 1917இல் ஒரு மஸ்டாங்கையும் டிசைன் பண்ணி முடிக்கிறாங்க. அதை டாட்ஜுங்கிற பேரில் லான்ச் பண்ணுறாங்க. அந்த கம்பெனியோட கார் தான் டாட்ஜ் சேலஞ்சர் ஹெல்கேட். இந்த காரோட ஸ்பெசிஃபிகேஷன்னா 6.2 litre V8 engine. இதோட டாப் ஸ்பீட்னு பார்த்தோம்னா 320 to 343 kilometre per hour. இந்த ஹெல்கேட் மாடல் மட்டும் 3 வேரியன்ட்ல இருக்கு. 2020இல் ஒரு ஜென்ரேஷன் வந்தது. அந்த காரு 320 kilometre per hour achieve பண்ணுது. லாஸ்ட்டாக 2024இல் விட்ட ஹெல்கேட்டோட டாப் ஸ்பீடு 343 கிலோமீட்டர் பர் ஹவராக இருந்தது. இந்த கம்பெனி கார்ஸை பார்க்காத ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் மூவியே கிடையாது. வின் டீசல் மோஸ்ட்லி இந்த கம்பெனி காரை தான் யூஸ் பண்ணுவார். அந்த மூவியில் தலைவன் ஓட்டுற ஒவ்வொரு சீனும் சும்மா படத்தில் தெறிக்க விட்டுருக்குன்னு சொல்லணும். அந்த காருக்கான விஷுவல் எஃபெக்ட்ஸு, இந்த படத்தோட பயங்கரமான சீன்ஸு எல்லாமே இந்த காருக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடத்தையே உருவாக்கி கொடுத்தது. இந்த ஹெல்கேட் அமெரிக்கன் மசில் காரில் தனக்குன்னு ஒரு இடத்த உருவாக்கி வச்சிருக்கு.